ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சி. அதாவது அதிசார குரு பெயர்ச்சி எப்போ வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் கரெக்டாக நாற்பத்தெட்டு நாட்கள். இது ஒரு மண்டலம்னு சொல்லுவோம். அப்போ தான் guru athisara peyarchi. So அப்போ வந்து குரு என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கரெக்டாக அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மட்டும் கடக ராசியில் இருக்கும். ஸோ இப்போ கடகத்தில் வரும்போது யாருக்கெல்லாம் நல்லது நடக்கும்? முதல்ல நல்லது நடக்குமா அப்படின்ற சந்தேகமும் சில பேருக்கு இருக்கும். வருஷம் வருஷம் குரு பெயர்ச்சி ஆகுது, குரு பெயர்ச்சி ஆகும்போது நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி அதிசார குரு பெயர்ச்சி வருது, அப்பயும் நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்க. முதல்ல எதனால் குரு பெயர்ச்சினால நல்லது நடக்கும் அப்படின்ற சந்தேகமே பல பேருக்கு இருக்கும். அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சுபகிரகம் யாரு அப்படின்னா குரு பகவான் ஒருத்தர் தான். அவரு தான் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னங்க ஜீவகாரகன் அப்படின்னா, நம்ம செய் செய்கிற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒரு செயல் பண்ணோம்னா முதல்ல ஒரு சக்தி வேணும் இல்லையா? அந்த சக்தியை கொடுக்கக்கூடியவர் தான் ஜீவகாரகன். ஸோ குரு இல்லாமல் எந்த ஒரு விஷயமுமே நடக்காது. லைஃப்பில் நம்ம வாழ்க்கையில் எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்னா அங்கே குரு இல்லாமல் அந்த காரியம் சக்ஸஸ் விட முடியாது. இது எல்லாருக்குமே பொதுவான விதி தான். இப்போ இந்த அதிசார குரு பெயர்ச்சினால என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னா, கரெக்டாக இது நாற்பத்தெட்டு நாள் தான். இந்த ஒரு மண்டலத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும். ரொம்ப வருஷமாக கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ டக்குன்னு இந்த நாற்பத்தெட்டு எட்டு நாளில் திடீர்னு பொண்ணாகும். ரொம்ப வருஷமாக வேலை இல்லைங்க, வேலை இல்லாமல் வீட்டில் தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட திடீர்னு எதிர்பாராத ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதாவது புதுசாக வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம், ஒரு நல்ல திருப்பத்தை கொடுக்கறதுக்கு இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் அதிக வாய்ப்பு உண்டு. இந்த குரு பகவானுடைய பெருமையை சொல்றதுக்கு மகாபாரதத்தில் ஒரு முக்கியமான கிளை கதை இருக்கு. அதை இந்த நேரத்தில் சொன்னால் பொருத்தமாக இருக்கும், அதனால சொல்றேன். அதாவது பாண்டவர்கள் கௌரவர்கள் இவங்க எல்லாருமே வந்து யார்கிட்ட பாடம் கற்றுட்டு இருப்பாங்க அப்படின்னா துரோணாச்சாரியார்கிட்ட. ஸோ அப்போ வந்து அவர் ஒரு நாளைக்கு வந்து ஒரு டெஸ்ட் வைக்கிறார். பாண்டவர்களையும் கூப்பிடுறாரு, கௌரவர்களையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு ரெண்டு பேருக்கு ஒவ்வொரு வீடை கொடுத்துட்றாரு. வீடுனா ஒரே ஒரு ரூம் தான், ஒரே ரூம் தான். அந்த ரூமை ஓப்பன் பண்ணியாச்சுன்னா ஒன்றுமே இல்லை, வெறும் ஒரு கதவு இருக்குது, ஒரு ஜன்னல் இல்லை, ஒரு ஓட்டை இல்லை, எதுவுமே இல்லை, ஃபுல்லாக வந்து இருட்டாக இருக்குது. அதுதான் அந்த ரூம். ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு ரூம் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு நான் இப்போ போயிட்டு திரும்பி வருவேன், திரும்பி வர்றதுக்குள்ளே இந்த ரூமை வந்து ஃபுல்லாக எதையாவது போட்டு ரொப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறார். யார்? துரோணர். இப்போ வந்து ரெண்டு பேருமே போட்டு போட்டி. இப்போ வந்து பாண்டவர்கள் என்ன பண்ணணும், கௌரவர்கள் என்ன பண்ணணும். இப்போ கௌரவர்களுக்கு வந்து துரியோதனன் வந்து பிளான் பண்ணுறார். இந்த ரூம் ஃபுல்லாகவே வந்து நம்ம வைக்கோலை போட்டு நிரப்பிடலாம் ஃபுல்லாகவே அப்படின்ற மாதிரி அவர் ஐடியா பண்ணி ஒரு மூட்டை வைக்கோலை எடுத்துகிட்டு வர சொல்கிறார். மாட்டு வண்டியில் ஒரு முதல் லோடு வந்து இறங்குது. வந்து இறங்கின உடனே ஃபுல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ரொப்புறார். கொஞ்சம் கேப் இருக்குது. ஸோ ரெண்டாவது லோடு வர சொல்கிறார். ரெண்டாவது லோடும் வந்து இறங்கின உடனே அதையும் ஃபுல்லாக ருப்பிடுறார். அப்பயும் ஃபுல்லாக இதுவாகலை, அப்பயும் கேப் இருக்குது. ஸோ அப்போ வந்து ஒரு நாலு லோடு வந்து இறங்குது வைக்கோல். கரெக்டாக அந்த நாலாவது நாலாவது லோடு வந்து நிரம்புது ஃபுல்லாக. அந்த ரூம் ஃபுல்லாகவே வந்து நிரம்பியாச்சு. வேறு ஒன்றுமே தெரியாது. நீங்கள் கதவை ஓப்பன் பண்ணால் அங்கே வைக்கோல் மட்டும்தான் தெரியும், வேறு ஒன்றுமே இல்லை. பக்காவாக வந்து அந்த ரூம் ஃபுல்லாக வைக்கோலை மட்டும் வச்சு நிரப்பிட்டார். ரைட்டு. அதே துரியோதனை தன்னுடைய ஒரு தம்பிக்கிட்ட சொல்லுவான், நீ பக்கத்துலேயே போய் பாரு, பாண்டவர்கள் என்ன பண்ணுறானுங்க, அவனுங்க எதை வச்சு நிரப்புறானுங்க அப்படின்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி உளவு பார்க்க ஒரு தம்பி அனுப்புவார். அந்த தம்பி வந்து சொல்லுவார், அவனுங்க என்ன இவ்வளோ நேரம் பண்ணானுங்க அப்படின்னா, அவனுங்க எதுவுமே பண்ணலைண்ணே, அவனுங்க அப்படியே சும்மா தான் உக்காந்துட்டு இருக்கானுங்க. ஏதோ ஒருத்தன் வந்து வேறு விளக்கு எடுத்துகிட்டு உள்ளே போனான், அதுக்கப்புறமேட்டு வெளில வந்தான், வேறு எதுவுமே பண்ணலை, சும்மா தான் உக்காந்துட்டு இருக்கானுங்க அப்படின்னு. துரியோதனனுக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படி இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி துரோணர் வந்து சாயங்காலம் திரும்பி வர்றார். திரும்பி வந்த உடனே பார்க்குறாரு. துரியோதனன் வந்து கூப்பிட்டு போய் முதல்ல அந்த ரூ அவரோட ரூமை காட்டுறார். ரூமை திறந்து பார்த்த உடனே ஃபுல்லாக வைக்கோல் தான். துரோணர் பார்த்துட்டு எதுவும் சொல்ல மாட்டார், சைலண்டாக வந்துடுவார். அடுத்தது பாண்டவர்கள் ரூமுக்கு போவார். அந்த அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு ரூமு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரே ஒரு விளக்கு தான். அந்த விளக்குல கொஞ்சம் எண்ணெய் போட்டு திரிய வச்சு விளக்கு ஏற்றிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த ஒரு விளக்கோட ஜுவாலை, அந்த ஒரு விளக்கோட வெளிச்சம் வந்து அந்த ரூம் ஃபுல்லாக பரவி இருக்கு. ஏன்னா அந்த ரூமில் வேற ஒன்றுமே கிடையாது, ஃபுல்லாக வந்து ரொம்ப இருட்டாக இருக்கக்கூடிய அறை. ஸோ அப்போ வந்து வெறும் ஒரே ஒரு விளக்கு இருந்தாலே போதும், அந்த ரூமை ஃபுல்லாக வெளிச்சமாக்கிடலாம். ஸோ அப்போ வந்து துரோணர் அந்த பாண்டவர்கள் செஞ்ச அந்த விஷயத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு நீங்கள் தான் வெற்றி பெற்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ இதுதான் விஷயம். இப்போ வந்து அந்த இருட்டான ஒரு ரூமில் ஒரு சின்ன விளக்கு இருந்தாலே அந்த ரூமையே வந்து பிரகாசம் அடைய செய்யும். அதே மாதிரி தான் நம்ம ஜாதகத்தில் என்ன மாதிரியான டஃப்பான பீரியடாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன தசை நடந்தாலும் சரி, புத்தி நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது நம்ம வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அந்த இருட்டான ரூமில் ஒரு விளக்கேற்றுற மாதிரி குரு வரும்போது நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன விளக்கு ஏற்றிட்டு உங்கள் லைஃபையே வந்து மாற்றிட்டு போய் கிளம்பிடுவோம். அதுதான் குருவோட வேலை. இந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த கடகராசியில் குரு பகவான் இருக்கும்போது என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் ராஜயோகம் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் முதன்மையாக சொல்லக்கூடியது நம்ம கடகராசியை சொல்லலாம். அதே மாதிரி கடக லக்னக்காரங்களுக்கும் சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாற்பத்தெட்டு நாள் குரு இருக்க போகிறது உங்கள் ராசியில தான். அதாவது இந்த கடகராசி கடக லக்னக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான முயற்சியாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயத்துக்கு எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் இந்த நாற்பத்தெட்டு நாளில் ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறீங்கன்னா அது மோஸ்ட்லி சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதில் சந்தேகமே வேண்டாம். நீங்கள் ஏதாவது முயற்சி எடுங்க. ஏன்னா ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குரு சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இப்போ குரு சப்போர்ட்டு குரு பலம் யாருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க கடகராசிக்கு உண்டு. அதில் கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். ஸோ அதனால் கடகராசி கடக லக்னக்காரங்க ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் முயற்சி எடுத்தாலே போதும், குரு பகவானுடைய முழு அனுகிரகம் உண்டு. ஸோ அதனால் எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ அதனால் கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் சிறப்பான யோகமான காலகட்டம். காரணம் என்ன அப்படின்னா விருச்சிகத்துக்கு இவ்வளவு நாள் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். இப்போ மறைவு ஸ்தானத்துல குரு இருந்தாலே குருவுடைய சப்போர்ட் இல்லை. ஸோ இந்த குருவோட சப்போர்ட் இல்லாததுனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் அந்த லெவலுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காது. ஆனால் இந்த ரெண்டு மாதம், இந்த அக்டோபர் நவம்பர் இந்த ரெண்டு மாசத்துல நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் குரு பகவானுடைய முழு சப்போர்ட் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல போய் உச்சம் அடைகிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கிறாரு அப்படின்னா என்ன விஷயம்னா, முன் ஜென்மத்துல நாம செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான நல்ல பலன்களை கொடுக்குறாருன்னு அர்த்தம். அதாவது எப்படின்னா, நம்ம கிட்ட கொஞ்சம் கையில காசு இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், பாக்கெட்ல வச்சுப்போம். நிறைய காசு இருந்ததுன்னா பேங்க் அக்கௌண்ட்ல ஏதாவது விற்று போட்டு வைப்போம். அதுதானே எல்லாரும் பண்றோம். அதே மாதிரி தான் நாம முன்ஜென்ம கர்ம வினைகள், நம்ம முன் ஜென்மத்துல பல பிறவிகள் எடுத்திருப்போம். அதுல பல நல்லதும் பண்ணியிருப்போம், தீயதும் பண்ணியிருப்போம். அந்த நல்லது செஞ்சதுக்குண்டான நல்ல பலன்கள், அதற்குண்டான கர்ம வினைகள்லாம் எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய பாக்கியஸ்தானத்துல எடுத்துட்டு போய் லாக் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ அப்போ அந்த பாக்கியஸ்தானத்துல சுப கிரகங்கள் வரும்போது தான் நம்ம முன்ஜென்ம செஞ்ச நல்வினைகளுக்குண்டான பலன்களை அனுபவிக்க முடியும். ஸோ இப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல குரு பகவானே வர்றாரு. இந்த ரெண்டு மாசம் கரெக்டாக அந்த நாற்பத்தெட்டு நாள், இந்த நாற்பத்தெட்டு நாள் இங்கே எந்த முயற்சி எடுத்தாலும் சரி குரு பகவானுடைய முழு அனுகிரகம் உண்டு. ஸோ முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்வினைகள் உங்களை உறுதியாக காப்பாற்றும். ஸோ ஏதாவது நல்ல விஷயம் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாம் வந்து மகர ராசி, அதே மாதிரி மகர லக்னக்காரங்களுக்கு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா மகரத்தை குரு பகவான் சமசப்தமமாக பார்க்குறாரு. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த குருவுடைய பார்வை ரொம்ப விசேஷம். இப்போ குரு வந்து எங்கே பார்க்குறாரு அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக மகர ராசியை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக. ஸோ அப்போ வந்து இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலும் குரு பகவானுடைய முழு சப்போர்ட் உண்டு, அதில் உறுதியாக நம்பலாம். ஸோ அதனால் ஏதாவது முயற்சி எடுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழாம் வீடு, இந்த ஏழாம் வீட்டில் குரு இருந்து உங்களை பார்க்குறாரு. ஏழாம் வீடுனா என்ன? களத்திர பாவம்னு சொல்லுவோம். களத்திர பாவம்னா கல்யாணம் மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான பார்ட்னர்ஸும். இப்போ நீங்கள் ஒரு வேலை பண்ணுறீங்க, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் பிஸ்னஸில் ஒரு பார்ட்னர் இருக்கார் அப்படின்னா அவரும் அதே ஏழாம் பாவம் தான். ஸோ அதனால் அந்த ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய பார்ட்னர் மூலியமாக ஏதாவது நல்ல விஷயம், ஏதாவது வந்து ஒரு விஷயம் நடந்து அது வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். இது வந்து ஒன்று பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை உங்கள் ஒய்ஃபு உங்கள் ஹஸ்பண்டு, இந்த மாதிரி கூட யாராவது ஒருத்தர் மூலிமா ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஸோ இது வந்து மகர ராசி மகர லக்னக்காரர். அடுத்தது மீன ராசி மீன லக்னக்காரங்களுக்கு சிறப்பான யோகம். ஏன்? மீன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வர்றார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் இருப்பார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்னா என்ன? முன் ஜென்மத்தில் நாம செஞ்ச கர்ம வினைகளுக்குண்டான பலன்கள் எங்கே இருக்குது அப்படின்னா அதுதான் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஸோ அதில் சுப கிரகங்கள் வரும்போது நல்லது நடக்கும். அதில் குறிப்பாக மீன ராசிக்கு குரு யார் அப்படின்னா லக்னாதிபதியாக வரலாம், ராசி அதிபதியாக வரலாம். ஸோ அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போயிட்டு ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியே பார்ப்பார். ஸோ அதனால் லக்னாதிபதியே லக்னத்தை பார்க்கறது ரொம்ப நல்ல யோகம். ஸோ அந்த காலகட்டம் இந்த நாற்பத்தெட்டு நாள் நடக்கும். ஸோ இப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் மீன ராசி அல்லது மீன லக்னக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் முழுக்க முழுக்க சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஏதாவது முயற்சி எடுங்க, உறுதியாக குரு பகவானுடைய சப்போர்ட்டு உண்டுங்க. சரியா?